Vaikunta Ekadashi விரதத்திற்கான வரலாறுகள் பல்வேறு விதமாக புராணங்கள் குறிப்பிட்டாலும், முக்கியமாக பிரம்மனுக்கு பாடம் புகட்ட யோக நித்திரையில் இருக்கும் மகாவிஷ்ணுவின் காதிலிருந்து வந்த ராட்சசர்கள் பிரம்மனை துரத்த பிரம்மனும் செய்வதறியாது கடைசியில் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்து நித்திரையை கலைத்து தன்னை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொண்டார். நித்திரையிலிருந்து எழுந்த மகாவிஷ்ணு மது கைடபர் என்கிற அந்த ராட்சசர்களிடம் பிரம்மனை விட்டுவிடும்படியும் தங்களுக்கு வேண்டிய வரம் தருவதாகவும் கூறினார். ஆனால் ராட்சசர்களோ, தாங்கள் என்ன எங்களுக்கு வரம் தருவது? நாங்கள் வேண்டுமானால் உங்களுக்கு வரம் தருகிறோம், என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்று கேட்டனர். மகாவிஷ்ணுவும் உங்களை வதம் செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக வரத்தை கேட்டுவிட்டார். நாமே வசமாக மாட்டிக்கொண்டோமே சரி என்று நினைத்த அந்த ராட்சசர்கள் ஒரு விண்ணப்பத்தை வேண்டினர். ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் புரிந்த பிறகு நீங்கள் உங்கள் கையால் எங்களை வதம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அவர்களின் ஆணைக்கிணங்க மகாவிஷ்ணுவும் யுத்தம் புரிந்து அவர்களை வீழ்த்திவிட்டார். மகாவிஷ்ணுவின் மகிமைகளை உணர்ந்த அந்த அசுரர்கள் தங்களை வைகுண்டத்தில் நித்திய வாசம் செய்ய வரம் கேட்டனர். அவர்களின் ஆசைப்படியே வடக்கு வாசல் திறந்து வைகுண்டத்தில் நித்திய வாசம் புரிய அவர்களுக்கென இடத்தை கொடுத்தார். அவர்கள் பெற்ற இன்பம் இவ்வையக மக்களும் பெறுவதற்காக அந்த ராட்சசர்கள் இந்த ஏகாதசி நாளன்று சொர்க்க வாசல் வழியாக உங்களுடன் வந்து உங்களை தரிசிப்பவர்களுக்கு முக்தி கொடுக்க வேண்டும், வைகுண்டத்தில் ஒரு இடம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். இந்நாளை உற்சவமாக கொண்டாட வேண்டும் என்று சுயநலமில்லாத இந்த வேண்டுதலுக்கு இணங்கி இன்றும் சொர்க்க வாசல் வழியாக வரும் பக்தர்களுக்கு முக்தி கொடுத்து கொண்டிருக்கிறார் மகாவிஷ்ணு. இதற்காக அன்று ஏகாதசி நாள் முழுவதும் விரதம் இருந்து அவரை வழிபடுபவர்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கின்றார். விரதம் இருப்பவர்கள் அன்றைய நாள் முழுவதும் விஷ்ணு ஸ்தோத்திரங்களையும் மந்திரங்களையும் சஹஸ்ரநாமம் போன்றவற்றையும் படிப்பது நல்ல பலன் தரும். முழு ஆன்மீக சிரத்தையுடன் செய்யும் பொழுதுதான் இதற்கான முழு பலனும் கிடைக்கும்.